வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் வேர்க்கடலையில் நிறைந்துள்ள மருத்துவ நன்மைகளை பற்றி நம்ம விளக்கமாக பார்க்க போகிறோம். ஒரு 100 கிராம் வேர்க்கடலையில் நிறைய ஊட்டச்சத்துக்கள் நிறைந்திருக்கு. நம்ம வாரத்தில் ஒரு தடவையாவது வேர்க்கடலை எடுத்துக்கொண்டோம் அப்படின்னா நமக்கு நிறைய மருத்துவ நன்மைகள் கிடைக்கும். புரோட்டீன், கொழுப்புச்சத்து, கார்போஹைட்ரேட், நார்சத்து உள்ளிட்ட பலவிதமான அத்தியாவசியமான ஊட்டச்சத்துக்கள், இரும்புச்சத்து, கால்சியம் இது எல்லாமே நமக்கு கிடைக்கும். ஸோ இந்த ஊட்டச்சத்துக்களை கொண்டு வேர்க்கடலை நமக்கு என்னென்ன மருத்துவ நன்மைகளை கொடுக்குது அப்படின்றத பற்றி தெளிவாக விளக்கமாக பார்க்கலாம். அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்களை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களே, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு நம்ம வேர்க்கடலை எடுத்துக்கொள்ளலாம். இதயத்தை ஆரோக்கியமாக வைத்துக் கொள்வதற்கு தேவையான அடிப்படையான ஊட்டச்சத்துக்களாக இருக்கக்கூடிய மெக்னீசியம், காப்பர், புரதம் மற்றும் நார்சத்துக்கள் பச்சை வேர்க்கடலையில் மிக அதிகமாகவே இருக்குது. அதோடு பச்சை வேர்க்கடலையில் ஏராளமான ஆன்டி ஆக்சிடென்ட்கள் நிறைந்திருக்கிறதால நோய் எதிர்ப்பு ஆற்றலுமே இது நமக்கு அதிகப்படுத்தி எந்த நோயுமே அட்டாக் ஆகாமல் நம்மளை பாதுகாத்துக்கும், இதயத்தையும் பலப்படுத்தும். இதன் மூலமாக இதயம் ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கு வேண்டிய நல்ல கொழுப்புகளை மட்டுமே வேர்க்கடலை நமக்கு கொடுக்கும். இதயத்தை நமக்கு கெடுக்கக்கூடிய கெட்ட கொலஸ்ட்ரால்களை நமக்கு குறைய வச்சிரும். இதனால் ரத்த நாளங்களில் கொழுப்புகள் படிவது நமக்கு இருக்காது. ஸோ படிந்திருக்கக்கூடிய கொழுப்புகளையுமே கரைத்து வெளியேற்றிக் கொள்வதால் இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்க ஆரம்பிக்கும். ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் கிடைக்கிறதால இதய துடிப்பும் சீராக இருக்கும். அதனால் மாரடைப்பு, பக்கவாதம், இதய தமனிகளில் வீக்கம் ஏற்படுவது, இதய தசைகள் வலுவிழந்து போவது போன்ற எந்த பிரச்சனையும் இல்லாமல் இதயம் பன்மடங்கு பலம் பெறுவதற்கு வேர்க்கடலை உதவிகரமாக இருக்கும். உங்களுடைய உடல் எடையை நீங்கள் குறைக்கக்கூடிய முயற்சியில் இருக்கீங்கன்னா வேர்க்கடலை எடுத்துக்கொள்ளலாம். எடையை குறைக்கிறதுக்கும் தொப்பையை குறைக்கிறதுக்கும் நினைத்து தீவிரமாக டயட் இருக்கிறவங்க முதல்ல வந்து பார்த்தோம்னா நீங்கள் முந்திரி பருப்பு அளவுக்கு அதிகமாக சாப்பிட்றத தவிர்த்துக்கோங்க. வேர்க்கடலை வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதில் வந்து அதிக அளவு கொலஸ்ட்ரால் இருக்குது அப்படின்னு வந்து சொல்லிட்டு இதை வந்து எடுக்காமல் இருப்பாங்க. ஆனால் அது அப்படி கிடையாது மக்களே. இதில் இருக்கக்கூடிய கொலஸ்ட்ரால் வந்து நல்ல கொலஸ்ட்ரால்கள் தான். அதனால் இது உங்களுக்கு கெட்ட கொலஸ்ட்ரால்களை உடல் எடையில் வந்து படிய வைக்காது. கெட்ட கொலஸ்ட்ரால்களை நீக்கிட்டு நல்ல கொலஸ்ட்ரால்களை மட்டும்தான் உங்களுக்கு கொடுக்கும். ஸோ இதில் இருக்கக்கூடிய புரதமும் நிறைவு உறாத கொழுப்பும் சேர்ந்து உடலுக்கு போதிய எனர்ஜியை கொடுத்து அதிக கலோரி உணவுகளை நீங்கள் எடுத்துக்கொள்ளாமல் முன்னாடியே வந்து ஸ்டாப் பண்ணிடும். இதனாலே உங்களுடைய உடல் எடை அதிகமாகிட்டே போகாது. அதை முதல்ல நீங்கள் நிறுத்திக்குவீங்க. அப்புறம் இதில் இருக்கக்கூடிய அந்த ஊட்டச்சத்துக்கள் ஏற்கனவே உங்களுடைய உடலில் தேங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான கொழுப்புகளை கரைத்து வெளியேற்றி ஸோ உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு உங்களுடைய உடல் எடையை குறைத்து கொடுக்கும். அந்த தொப்பை போன்ற அமைப்பையுமே குறைத்துவிடும். உண்ணக்கூடிய உணவினுடைய கலோரி அளவை அந்த குறைக்க வேண்டும் அப்படின்னா கலோரி அளவை வந்து குறைக்கணும் அப்படின்னு நினைப்பவங்களாம் ஊற வைத்த பச்சை வேர்க்கடலையே பிரேக்ஃபாஸ்ட் மாதிரி எடுத்துக்கலாம். இல்லை காலை நேரத்தில் எடுத்துக்கிட்டிங்கன்னா இது உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி உடலில் இருக்கக்கூடிய கெட்ட கொழுப்புகளை குறைச்சி உடல் எடையை குறைத்து கொடுக்கும். ஏன்னா நம்ம வந்து குறைந்த கலோரிகள் இருக்கக்கூடிய உணவுகள் எடுத்துக்கொள்ளும் போது தான் பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை குறைக்க முடியும். பட்னி கிடந்தாலும் உடல் எடையை குறைக்க முடியாது.
ஸோ அதனால் பட்னி கிடக்கிறதெல்லாம் விட்டுட்டு வேர்க்கடலை எடுத்துகிட்டு உங்களுடைய பசியை கண்ட்ரோல் பண்ணி உடல் எடையை குறைத்துக் கொள்ளுங்கள். ஞாபக சக்தி மேம்படுவதற்கு வேர்க்கடலை எடுத்துக்கொள்ளலாம். விட்டமின் B1, niacin, folate மற்றும் ஓலிக் அமிலங்கள் பச்சை வேர்க்கடலையில் அதிக அளவில் இருக்குது. இதனால் இவற்றை உணவில் நீங்கள் சேர்த்துக்கொள்வதில் நரம்பு மண்டலம் உங்களுக்கு வந்து சீராக செயல்படும். மூளை வளர்ச்சியை இது உங்களுக்கு தூண்டி சுறுசுறுப்பாக உங்களை எப்போதுமே வைத்திருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். இதனால் ஞாபக திறனும் உங்களுக்கு மேம்படும். குழந்தைகளுக்கெல்லாம் இந்த குக்கீஸு, பிஸ்கெட்டு அப்படின்றதெல்லாம் ஸ்கூலுக்கு வந்து நீங்கள் கொடுத்து அனுப்பாமல் ஊற வைத்த பச்சை வேர்க்கடலை முளைக்கட்டியோ அல்லது பாதி அளவு வேக வைத்து கூட நீங்கள் கொடுத்து அனுப்பலாம். இது அவங்களுடைய மூளையினுடைய செயல்படக்கூடிய திறனை அதிகப்படுத்தும். அவங்களுடைய கவனத்திறனை வந்து மேம்படுத்துவதோடு ஞாபகத்திறனை அதிகரிக்க செஞ்சு உடலையும் மனதையும் ஒருங்கிணைந்து சுறுசுறுப்பாக அவங்கள வைக்க வைக்கும். அதனால் எதையுமே அவங்க எளிதில் கற்றுக்கொள்வாங்க. எதையும் எளிதில் அணுகக்கூடிய திறன், ஃபாஸ்ட்டாக செயல்பட ஆரம்பிப்பாங்க. ஒரு ஃபாஸ்ட் லேர்னராக இருப்பாங்க, சிந்தித்து செயல்பட ஆரம்பிப்பாங்க. எலும்புகள் வலுவாக இருப்பதற்கெல்லாம் வேர்க்கடலை எடுத்துக்கொள்ளலாம். எலும்புகள் தேய்மான பிரச்சனை பல்வேறு காரணங்களால் உண்டாகுது. குறிப்பாக பெண்களுக்கெல்லாம் இந்த எலும்பு தேய்மான பிரச்சனை மிக மிக அதிகமாகவே இருக்கும். குறிப்பாக பெண்களுக்கு வந்து ஒரு இயல்பான குறிப்பிட்ட வயதுக்கு மேலே அதிகமாகவே எலும்பு தேய்மான பிரச்சனை உங்களுக்கு உண்டாகும். ஸோ இதுக்கு காரணம் அவங்களுக்கு இருக்கக்கூடிய அந்த கால்சியம் சத்து பற்றாக்குறை தான். வெறும் பாலிருந்து மட்டுமே நமக்கு தேவையான கால்சியம் சத்து நம்மளால் பெற முடியாது. அதனால் கால்சியம் இருந்திருக்கக்கூடிய வேறு உணவுகளையுமே தினசரி நம்மளுடைய டயட்டில் சேர்த்துக்கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்குது. அதுக்காக ஒரு சிறந்த ஒரு உணவாக பச்சை வேர்க்கடலை உங்களுக்கு இருக்கும். அதோட பச்சை வேர்க்கடலையில் அந்த கால்சியம் சத்தோடு சேர்த்து மேங்கனீஸு, பாஸ்பரஸ் சத்துக்கள்லாம் நிரம்பி இருக்கிறதால இது எலும்புகளை உங்களுக்கு உறுதியாக வைத்திருக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இதன் மூலமாக ஆண்களுக்கும் பெண்களுக்குமே எலும்புகள் வந்து வலுப்பெறும். பெண்களுக்கு குறிப்பாக அந்த இடுப்பு எலும்பு பகுதிகள் வீக் ஆகிறது இந்த மாதிரி எந்த பிரச்சனையும் இருக்காது. எலும்பு மெலிவு நோய் ஏற்படுவதெல்லாம் எதுவும் இருக்காது. ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு வளர்ச்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனையும் இல்லாமல் இருக்கணும்னா வேர்க்கடலை எடுத்துக்கொள்ளலாம். புற்றுநோய் செல்களை அழிப்பதற்கு வேர்க்கடலை எடுத்துக்கலாம். பச்சை வேர்க்கடலையில் ரெஸ்வெரட்ரால் என்னும் ஆன்டி ஆக்சிடென்ட்கள் அதிக அளவில் இருந்திருக்கு. இந்த செல்கள் புற்றுநோய் செல்களை தாக்கி அழிக்கக்கூடிய வேலையை செய்யுது. வேர்க்கடலையில் இருக்கக்கூடிய புரதமும் விட்டமின்களான ஏ மற்றும் விட்டமின் B3 இது எல்லாமே புற்றுநோய் வராமல் தடுக்கிறதுக்கு நமக்கு உதவி செய்யும். ஸோ இதன் மூலமாக தீங்கு விளைவிக்கக்கூடிய ஃப்ரீ ரேடிக்கல்ஸ் என்று சொல்லக்கூடிய அந்த செல் பரவலை நம்ம பரவாமல் தடுக்க முடியும். நம்ம உடலில் பரவிருக்கக்கூடிய புற்றுநோய் செல்களையும் ட்ரீட்மெண்ட்ஸ் அப்போ நம்ம இந்த வேர்க்கடலையில் சாப்பிட்டோம்னா கொஞ்சம் கொஞ்சமாக க்யூர் பண்ணிக்கலாம். ஸோ புற்றுநோயை பரவாமல் தடுக்கிறதுக்கும் புற்றுநோயிலிருந்து விடுபடுவதற்கும் வேர்க்கடலை உதவிகரமாக இருக்கும். இந்த அளவுக்கு நீங்கள் நன்மைகளை பெறணும் அப்படின்னா அந்த பிரச்சனைகள் இருக்கும்போது வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வாரத்தில் ஒரு தடவை வேர்க்கடலை எடுத்துக்கொள்ள மறந்துடாதீங்க. ஸோ வெயிட் லாஸ் பண்ணுறவங்க தினந்தோறும் வேர்க்கடலை எடுத்துக்கொள்ளுங்கள், அது உங்களுக்கு நல்லது. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.